கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான வீடியோவின் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கும் கூட ஒரு வசனத்தை நான் வாசித்து உங்களுக்காக நான் அதை விளக்க விரும்புகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 17. நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுக்கு சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். நம்ம இங்கே வாசிக்கிறோம், நம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே. நாம் கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்ற தலைப்பின் கீழாக தொடர்ந்து இந்த வாரத்தில், இந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து உங்களுக்கு நான் போதிக்க போகிறேன். கிறிஸ்துவுக்குள் நாம் யார்? Who we are in Christ. நாம் கிறிஸ்துவுக்குள் நாம் யாராக இருக்கிறோம், என்னவாக இருக்கிறோம் என்பதை குறித்து நான் போதிக்க விரும்புகிறேன். முதலாவது, நாம் கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கு சுதந்திரராய் இருக்கிறோம். அதற்கு முன்பாக பிள்ளைகளானால் அப்படின்னு இருக்கு. முதலாவது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். 16வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று வேற யாரும் சாட்சி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் தாமே சாட்சி கொடுக்கிறார். அதற்கு முன்பாக வசனம் சொல்லுகிறது, 14வது வசனம், மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடியே திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவி பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அப்போ நீங்க தைரியமாய் தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற அந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கிற, புத்திர சுவிகார சுதந்திரத்தை பெற்றிருக்கிறீர்கள். அந்த ஆவியை பெற்று, அந்த ஆவி என்ன பண்ணுதான், உள்ள இருந்து சொல்லுது, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். ஆமென். நம்ம கிறிஸ்துவுக்குள் முதலாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம் என்னவென்றால், நீங்கள் தேவனுக்கு பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். You are sons and daughters of God. நீங்கள் தேவனுக்கு புத்திரரும் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். ஸோ குமாரர் குமாரத்திகளாய் இருக்கிறீர்கள். வேதம் அதைத்தான் திட்டவட்டமாய் போதிக்கிறது. நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிள்ளைகள்னா இயேசுவை தேவன் எப்படி தன்னுடைய சொந்த குமாரனாக பார்க்கிறாரோ அதே போல உங்களையும் என்னையும் சொந்த குமாரனாக இயேசு பார்க்கிறார். இதைத்தான் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அவருக்கு சுதந்திரர், பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே. யாருக்கு? தேவனுக்கு சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாய். We are all co-heirs of Christ. நாம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரராய், உடன் பங்காளியாக இருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு என்னெல்லாம் உரிமை அளிக்கப்பட்டிருக்கிறதோ, அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, ஆளுமை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, எவ்வளோ பெரிய வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, எல்லாவற்றுக்கும் நீங்களும் நானும் பங்காளியாக இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு முதலாவது சத்தியம் என்னவென்று சொன்னால், நீங்கள் தேவனுக்கு பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. You are blessed.